Hi, hello, welcome back to Aakash Interiors. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தோம்னா, சென்னை ஈஸ்ட் தாம்பரத்தில் செம்பாக்கத்தில் ஒரு 2 BHK house இன்டீரியரோட தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்ததுமே லிவிங் ஹாலில் ஒரு டிவி யூனிட்டு 6x6 தான் இது. இது வெறும் லோ காஸ்ட்டில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ முடியும் போது லாஸ்ட்டில் சொல்கிறேன். நம்ம வீடியோவை வந்து பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்ததுமே லிவிங் ஹாலில் ஒரு டிவி யூனிட், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் ஏரியாவில் 3 door cupboard, base unit and wall யூனிட்லேயும் வந்து 3 டோர் கபோர்டு வந்து வித் ஸ்டோரேஜ் யூனிட் இது. ஸோ இதுதான் வந்து லிவிங் ஹாலில் பண்ணியிருக்க இந்த யூனிட்ஸு. இதுலேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமோடது இருக்குது. அதில் வந்து 3 டோர் வார்ட்ரோப் கபோர்டு, அதில் வித் மிரர். இன்னர் சைடில் பார்த்தீங்கன்னா 2 ட்ராயர்ஸ் அண்டு ஷெல்ஃப்ஸோடு இருக்குது. மேலே அபவ் the loft வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். இதுதான் வந்து இந்த ரூமில் நம்ம பண்ணியிருக்க இன்டீரியர் வுட் ஒர்க்கு. ஸோ இதுலேருந்து வெளியே போனோம்னா லிவிங் ஹால்லேயே இன்னொரு வுட் ஒர்க்கும் இருக்குது. அது வந்து பூஜா யூனிட் பண்ணியிருக்கோம். 2x7 தான் இதோட சைஸு. பூஜா யூனிட்டில் டாப்பில் ஒரு டோரு, சென்டரில் வந்து ஒரு மிடில் ஒரு ட்ராயர், கீழே வந்து ஒரு ஸ்டோரேஜுக்கு ஒரு டோரு. ஸோ இது வந்து லிவிங் ஹாலில் பண்ணியிருக்க ஒர்க்கு. ஸோ இதுலேருந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமு, அது மாஸ்டர் பெட்ரூம் தான் இது. அந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் three door wardrobe cupboard தான் இருக்குது. அபவ் the loft வந்து frame with shutters with mirror. இது எல்லாமே இதுலேயும் ஸ்டாண்டர்ட் தான். வார்ட்ரோப் கபோர்டு எல்லாமே வந்து நம்ம ஸ்கொயர் ஃபீட் வந்து 950 தான் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. மேலே லாஃப்ட் ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் எல்லாமே வந்து 500ல் தான் பண்ணுறோம். இது எல்லாமே நம்ம ஓன் ஃபேக்ட்ரி ஃபினிஷ்லேயே பண்ணுறோம். இது உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டதுன்னா மேலே இந்த கொடுத்துருக்க நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சைட்டில் மெஷர்மெண்ட்டு பார்த்துட்டு இதுலேருந்து உங்களுக்கு கோட்டை கொடுத்துடலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம கொடுக்குற பெஸ்ட்டு ப்ரைஸு. இது வந்து மாடுலர் கிச்சனோடது. இதில் பேஸ் யூனிட்டில் 3 ட்ராயர்ஸ் போட்டிருக்கோம், எஸ்எஸ் பேஸ்கெட்டு. மேலே வால் யூனிட் வந்து ஓப்பன் ஸ்பைஸ் ரேக்கு. இங்கே வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்டோரேஜ் யூனிட், வால் யூனிட்டு. ஸோ இதுதான் வந்து இதுக்கு மேலே வந்து கிச்சனில் வந்து லாஃப்ட் வந்து frame with shutters. Frame with shutters loft இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ்க்கு 500 தான் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. கிச்சனோட பேஸ் யூனிட் பார்த்தீங்கன்னா 1100 per square feet rate. PWR plywood with both side laminate finished. இதோட நம்ம வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.